நிச்சயமா மேம். அதாவது காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம் சொல்லக்கூடியதான் மேச ராசி. ஸோ இவங்கள மேச ராசி, mesha lagna எதுவாக வேணா இருக்கட்டும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி எப்படின்னா, எப்பயுமே கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கணுவாங்களே. இவங்களை வந்து எதையுமே வந்து மனசுல வச்சுக்க தெரியாது, வெளிப்படையாக பேசிடுவாங்க. கோவப்பட்டு அப்படியே எதுனாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்களுடைய கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இவங்களுக்கு முன்னாடி தெரியும். எல்லாருமே பார்த்து என்ன சொல்லுவாங்க, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அவன் பயங்கர கோவக்காரன்ப்பா, அவன்கிட்டலாம் பேசவே முடியாது அப்படின்வாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு பேர் அவங்களுக்கு வாங்குறதுன்றது விதி, அதை ஒன்றும் மாற்றவே முடியாது. ஸோ கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்களும் இவங்க தான். பார்த்து பார்த்து எல்லாம் செய்வாங்க. பட் எதுலையுமே நேர்மையாக இருப்பாங்க. ஒரு லஞ்சம் வாங்காத ஒரு ஆள்கிட்ட போயிட்டு எனக்கு லஞ்சம் வாங்கணும்னா முடியுமா? ஸோ அது மாதிரி இவங்க நேர்மையான ஒரு ஆஃபீஸராக இருக்கணும்னு நினைக்கும் போது அது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு கோவம், குணம், பிடிவாதம் எல்லாமே இருந்தால் கூட சில நேரங்களில் செஞ்சுட்டு அப்புறமா புலம்பக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஸோ கோவத்தை எந்த இடத்துல எப்படி காட்டணுன்றது இவங்களுக்கு தெரியாது. அதனால பாவம் நிறைய இடத்துல கெட்டவங்கன்னு பேர் வாங்கிக்கிறாங்க.